Hi love birds, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi love birds. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா லவ் ஸ்டோரி 3.
3.
எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க, யூடியூப்பில் இன்ஸ்டாவில் எல்லாருமே கேட்குறீங்க.
ஆமாம்,
இப்போ தான் மேரேஜ் முடிஞ்சிச்சு, அதுக்குள்ளே கன்சீவாக இருக்கிறீங்களா?
கன்சீவா அப்படின்னு கேட்குறீங்க.
அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து மேரேஜ் முடிச்சிட்டோம். வீட்டுக்கே தெரியாமல் மேரேஜ் முடிச்சு கரெக்டாக ஒரு 8 மந்த்து கிட்ட நாங்கள் கோயம்புத்தூரில் இருந்தோம். ஆமாம், 8 மந்த் இருக்கும்.
1-2 இயர்ஸாக லவ் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா போய் ஒரு சுச்சுவேஷனால் மேரேஜ் பண்ணி கோயம்புத்தூரில் 9 மாதமாக அங்கே தான் இருந்தோம்.
மேரேஜ்.
கோயம்புத்தூரில் 9 மாதமாக இவ்வளோ நான் மேரேஜ் பண்ணி கோயம்புத்தூரில் தான் 2 பேருமே இருந்தோம். லைஃப் ஃபுல்லாக அங்கே தான் அப்படிங்கிற மாதிரி தான் செட் பண்ணி போனோம். போய் நான் அங்கே அமேசானில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். இவ அங்கே வந்துட்டு எஸ்எம் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது கோயம்புத்தூரில், அங்கே நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தான் கரெக்டாக போய் ஒரு செகண்ட் மந்த் அந்த டயத்தில் வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆகிட்டா.
ஆமாம், நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டது யாருக்குமே தெரியாது. எங்கள் வீட்டுக்கோ இவங்க வீட்டுக்கோ இவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்குமே தெரியாது. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் யாருக்குமே தெரியாது, மட்டும்தான் தெரியும்.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் 1-2 பேருக்கு தான் தெரியும். ஏன்னா சொல்லிட்டோம் அப்படின்னா வீட்டில் போய் உடச்சிருவானுங்கல்ல. ஸோ சொல்லலை நான்.
ம்
நிறைய பேருக்கு டவுட் இருந்துகிட்டே இருக்குது, மேரேஜ்க்கு முன்னாடியே கன்சீவா கன்சீவான்னு.
ம் இல்லை,
நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணி அதுக்கப்புறம் தான் கன்சீவே ஆனால்.
கன்சீவ் ஆனது. ஆமாம்,
வீட்டுக்கு அதுக்கப்புறமா ஒரு கொஞ்ச நாள் கழித்து ஒரு 8 மாதம் 9 மாதம் ஆகும்போது மந்த் வந்து கூட்டிகிட்டே போயிட்டு இருந்துச்சு.
3 மந்த்து 2 மந்த்துக்கு
ஸோ 5வது மாதம் 6வது மாதம் ஆயிடுச்சு. ஆகும்போது வீட்டில் இதுக்கு மேலெலாம் வேண்டாம், சாப்பாடு அதெல்லாம் கரெக்டாக கொடுக்கணும்ல, அதனால வீட்டிலே கூட்டு வர சொல்லிட்டாங்க. ஸோ வீட்டுக்கே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னோடய சிஸ்டரோட வந்துட்டு நான் வெறும் இவளுக்கு வந்து மஞ்சள் இதில் தான் தாலி கட்டியிருந்தேன். அதனால தாலி வந்துட்டு நம்ம கட்டணும், நாத்தனார் கையால் எடுத்து கொடுத்து கட்டணும்னு சொல்லி என் தங்கச்சி எடுத்து தந்து கட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த தாலிங்கிறத மஞ்சள் இதில் போட்டு வச்சுருந்தேன்.
போட்டு கிழங்குல போட்டிருந்தேன்.
அதுக்கடுத்து வீட்டுக்கு வந்து முறைப்படி ஐயர்லாம் கூப்பிட்டு மந்திரம்லாம் ஓதி கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
5 மாதம் முடிஞ்சு 6 பிறக்க போகும்போது தான் நாங்கள் ஊருக்கு வந்தோம். அதனால தான் அந்த கேப்பில் எங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சிச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் கன்சீவாக இருந்தேன். 5th month நான் இருந்தேன். ஏன்டா 5th month இருந்தேன். ஆனால் நீங்கள் லவ் ஸ்டோரி பார்க்காம சில பேர் கேட்குறீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடியே கன்சீவ் ஆகிட்டேன் கன்சீவ் ஆகிட்டேன்னு சொல்லி சொல்கிறீங்க. மேரேஜ்க்கு அப்புறம் தான் நான் கன்சீவ் ஆனேன். நீங்கள் லவ் ஸ்டோரி 1 2 பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். ஆனால் நீங்கள்
லவ் ஸ்டோரி 1, 2 வந்து பார்க்கவே மாட்டேன்றீங்க. பார்த்துருந்தீங்கன்னா இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்திருக்காது. நிறைய பேர் வந்துட்டு ஃபேக்காகவும் வந்துட்டு நிறைய பேர் பிடிக்காதவங்க அவங்களாம் இருக்காங்க. யாருன்னு சொல்ல விரும்பலை. அவங்களும் வந்துட்டு நமக்கு கீழே கமெண்ட் பண்ணுறது, அவங்க தான் வந்து அதை ஸ்டார்ட்டே பண்ணுறது. கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி கன்சீவ்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி விட்றாங்க. அப்போ தானே மற்றவங்க கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அப்படி ஸ்டார்ட் பண்ணி விட்றாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த கொஸ்டின் மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா நீங்களே அவங்கள கிழிக்க முடிஞ்சால் கிழிச்சிருங்க, இல்லைனா நானே ஏதாவது பண்ணிக்கிறேன். ஆனால் மற்றவங்க அதை பார்த்துட்டு வந்துட்டு அதே கொஸ்டின் நான் கேட்கும்போது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. என்னடா வீடியோ பார்க்காம வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே கல்யாணத்துக்கு முன்னாடியேன்னு சொல்லி கேட்கும்போது நமக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது.
நீங்கள் லவ் ஸ்டோரி ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஓட்டி விட்டுலாம் பார்க்காதீங்க. ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். மேரேஜுக்கு அப்புறம் கன்சீவ் ஆனது, அப்புறம் நாங்கள் ஊருக்கு வந்தது, அங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டோம், என்ன பண்ணோம், எல்லாமே உங்களுக்கு தெரியும். சில பேர் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசுகிறீங்க. பட் உங்க பேசுகிறவங்க பேசிட்டு போங்க, நாங்கள் ஃபீல் பண்ண மாட்டோம்.
இதைத்தான் சொல்ல நினச்சோம்.
ம்.
வளகாப்பு வந்துட்டு maybe next month வந்து வளகாப்பு.
next month டேட் மட்டும் கன்ஃபார்ம் ஆகலை.
டேட் என்னன்னு தெரியல. அது கண்டிப்பாக அடுத்த ஒரு விளாக் போடும்போது கண்டிப்பாக அதில் போட்டுடுறேன்.
தெரில.
நான் அடுத்த வீடியோ நான் ப்ராங்க் வீடியோ தான் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஸோ அப்போ பார்த்துக்கலாம்,
உங்களுக்கு என்ன வீடியோ போடணும்னு சொல்லி தோணுது அதை சொல்லுங்கள், நாங்கள் போடுறோம்.
கண்டிப்பாக போடுறோம்.
ம். மறுபடியும் சொல்கிறேன், மேரேஜ்க்கு அப்புறம் தான் கன்சீவ் ஆனோம். ஆல்ரெடி எங்களுக்கு மேரேஜ் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு தெரியும். ம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே புரியும்.
ஓகே, பாய்.
ம்.